டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடியனுக்கு இன்றைக்கி ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு, ஐயன் அண்ணாமலையார் அவர்கள் ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி திருவண்ணாமலை கோவிலை வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். திரு அண்ணாமலையார் ஆசியுடன் அருளாலையும் நல்லபடியாக வீடியோ வந்திருக்கு. அதை பற்றின சில தகவல்கள் தகவல்கள் நான் உங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து இந்த எக்கச்சக்கமான நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதில் இன்றைக்கி புதுசாக நான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இந்த ஸ்தல வரலாறு அது எப்படி வந்துச்சு, இந்த மலையோட வயசு என்ன, அப்புறம் அந்த கோவில் உட்புறம் உள்ள அந்த கல் சுவர் இருக்குல்ல, அதில் பூரா பார்த்திங்கன்னா கல்வெட்டுக்கள் தான். ஏகப்பட்ட கல்வெட்டுக்கள், சுற்றி ஃபுல்லாக எல்லா கல்வெட்டுக்கள் தான் இருக்குது. அது ப வரலாற்றை வந்து நமக்கு தெரிவிக்குது எல்லாமே. இதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். திரு அண்ணாமலையார் கோயில் எனும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் என்றும் அறியப்படும் தலம் சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகும். இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் நடுநாட்டு தலங்களில் ஒன்றாகும். திருவாசக திருத்தலங்களில் ஒன்று என்ற பெருமையினையும் கொண்டதா கொண்ட தலமாகும். இத்தலத்தின் மூலவர் அருணாச்சலேஸ்வரர் என்றும் அம்பிகை உண்ணாமுலையாள் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கே ஒரு ஒரு பெரிய போட்டி சொல்ல முடியாது, ஒரு பெரிய சம்பவமே நடந்திருக்கு இந்த மலையில் சொல்லிடலாம். அந்த இதை பற்றி பார்க்கலாம். பிரம்மாவிற்கும் திருமாலுக்கும் தங்களுக்குள் யார் பெரியவர் என வாக்குவாதம் எழ இடையில் நெருப்பு பிளம்பு தோன்ற நம்மில் யார் இந்த அடியும் முடியும் கண்டறிபவரோ நம்மில் பெரியவர் என உரைத்தனர். அதன் அடியைக்கான திருமால் வராக வடிவம் எடுத்து நிலத்தினை குடைந்து சென்று பல ஆண்டுகள் பயணம் செய்தும் அடியை காண இயலாமல் திருமால் திரும்ப அன்ன வடிவமெடுத்து முடியை காண சென்ற பிரம்மர் வானிலிருந்து கீழே வ தாளம்புவிடம் இது யாதென வினவ, அதற்கு இது சிவபெருமான் எனவும் நான் சிவனாரின் தலையிலிருந்து பல ஆண்டுகளாக விழுந்து கொண்டிருக்கிறேன் என உரைத்த தாளம்பூவிடம், நீ திருமாலிடம் நான் இந்த நெருப்பு பிளம்பாக நின்ற சிவனின் முடியை கண்டுவிட்டேன் என கூறும்படி கேட்டார். தன்னால் அடியை க கண்டறிந்திருக்க முடியாதபடி ஒப்புக்கொண்ட திருமாலின் பிரம்மனாகிய பத்திரமாக ஆகாய கங்கையை தனது செஞ்சடையில் தாங்கி சிவகங்கை என பெயர் மாற்றிய சிவபெருமானின் முடியை கண்டுவிட்டதாகவும் அதற்கு இந்த தாளம்புவே சாட்சி என உரைத்தும், நீ எனக்கு ஒரு குழந்தைக்கு ஒப்பாமன கூறி எள்ளி நகையாடியதால் ஆத்திரமுற்ற சிவன் பிரம்மன் திருமாலின் உத்தி காலங்களில் தோன்றுவதெல்லாம் தாளம்பூ சிவபூஜையில் இனிமேல் பயன் பயன்படக்கூடாது என உரைத்தார். தாளம்பூ மன்னிப்பு தன்னிடம் மன்னிப்பு கேட்ட கேட்டதற்கிணங்க சிவன் தன் புவியில் எனது பக்தைகளால் குழந்தையாக அவதரிக்க உத்திரகோசமங்கை எனும் திருத்தலத்தில் மட்டும் பயன்படுவதாயனவும் அருளியுள்ளார். இத்தலத்தினை நால்வர் என்று அழைக்கப்படும் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் ஆகியோர் தேவாரம் பதியங்களை பாடியுள்ளார்கள். இத்தலத்தின் மூலவர் சிவபெருமான் என்றாலும் இங்குள்ள முருகன் மீது அருணகிரிநாதர் பாடல்களை பாடியுள்ளார். இத்தலத்தில் உள்ள மலை எல்லா யுகங்களிலும் அழியாமலும் இருப்பதாகவும் இம்மலையானது சிவபெருமானே என்றும் சைவர்கள் நம்புகிறார்கள். இதனால் இம்மலையை வலம் வரு வருதலை கண்டுபிடிக்கின்றனர். இவ்வாறு மலையை வலம் வருதல் கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது. பல்வேறு நக நகரங்களிலிருந்தும் ஊர்களிலிருந்தும் எண்ணற்ற சித்தர்கள் இந்நகருக்கு வந்து வாழ்ந்து சமாதி அடைந்துள்ளார்கள். அவர்களில் ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சாமிகள், குரு நமசிவாயர், குகை நமசிவாயர் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். இவர்களின் சமாதிகள் கிரிவலப்பாதையில் அமைந்துள்ளன. முக்தி தரும் தலங்களில் திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் என்பது சைவர்களின் நம்பிக்கையாகும். திருவண்ணாமலையில் உள்ள மலையானது இருநூற்றி அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானது என பீர்பால் சகானி என்ற விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். சைவர்களின் நம்பிக்கைப்படி இம்மலையானது கிருதயுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தங்க மலையாகவும், தற்போது நடைபெறும் கலியுகத்தில் கல்மலையாகவும் இருக்கிறது. தல வரலாறு பற்றி காணும் பொழுது படைக்கும் கடவுளாகிய பிரம்மன் காக்கும் கடவுளாகிய திருமாலும் தங்களின் யார் பெரியவரென பூசலார் நடுவில் ஒளிப்பிழம்பு தோன்ற அந்த நெருப்பிலிருந்து தோன்ற சிவன் இருவர்களுக்கும் தக்க பதில் கொடுக்குமாறு அந்த போட்டியில் இறுதியாக நிறை நிறைவடைந்தது. அதற்குண்டான தண்டனையை பிரம்மா பெற்றார். தங்களுக்கு இனிமேல் கோயில் இருக்காது, பூஜைகள் இருக்காது என சாபம் இருக்கிறது.
மலை மலை வளம் என்பது நம்ம கிரிவலம் தான் மலை வளத்தை மலை வளம் என்று கூறுகிறார்கள். திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறது. எனவே கோவில் கோவிலில் இறைவனை வலம் வருவதைப் போல மலையை வள வலம் வரும் வளம் வளமை இங்குள்ளது. மலையை சுற்றி வர இரு வழிகள் உள்ளன. மலையை ஒட்டி செல்லும் வழியில் பாறைகள், முட்கள் மிகுந்த கடின பாதையாக அமைந்துள்ளது. பொதுவாக மக்கள் வலம் வரும் பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம் மற்றும் ஈசானியலிங்கம் என எட்டு லிங்கங்களும் ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், விசிறி சுவாமியார் போன்றோர் சமாதிகளும் அமைந்துள்ளன. எல்லா நாட்களிலும் மலையை மக்கள் வலம் வருகிறார்கள் என்றாலும் முழு நிலவு நாளில் வலம் வருதல் சிறப்பாக கருதப்படுகிறது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டத்தை பாருங்கள். இது வந்து வெளியே இப்போ லைனை ரெண்டு லைனாக பிரித்து விட்டாங்க. வெளியே யாரும் இப்போ வர வர முடியாமல் போச்சு. இது எல்லாமே கல் தூண்கள் தான். இது சின்ன சின்ன மண்டபம். இது போனால் நல்லா சிற்ப வேலைப்பாடுகள் அழகாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு வாட்டி கண்டிப்பாக குடும்பத்தோடு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கிரிவலம்ங்கிறது ரொம்ப எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அவங்க தான் அந்த இது அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் அருமையான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே ஒரு வாட்டியாச்சும் கிரிவலம் என்னால் பௌர்ணமிக்கு அன்றைக்கி போயிட்டு வந்துடணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இன்றைக்கி மேரேஜ் மேரேஜ் கூட இங்கே தான் நடந்துச்சு. இதெல்லாம் எல்லாம் தரிசனம் எல்லாம் முடிஞ்சு வெளியே வர பாதை இது எல்லாமே. ஏன்னா நானே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மினிமம் த்ரீ ஹவர்ஸு லைனில் நின்று தான் ஐயா தரிசனம் பண்ண வந்து முடிஞ்சுது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே கல்வெட்டுகள் தான். பாருங்கள், வரலாறு, ஸ்தல வரலாறு எல்லாமே பொறிக்கப்பட்டிருக்கு. எல்லா கல்லையும் க கருங்கல் எல்லாமே கருங்கல் தான் வச்சு பொறிக்கப்பட்டு ரொம்ப முயற்சி பண்ண படிக்கிறதுக்கு. ஆனால் எனக்கு கொஞ்சம் புரியலை. அதனால் ஷூட் வெறும் அந்த வீடியோ மட்டும் ஷூ எடுத்துகிட்டு அப்படியே விட்டு வ வந்துட்டேன். நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம்.
எட்டு திக்கிலும் அஷ்டலிங்கங்களை கொண்ட எண்கோண அமைப்பில் திருவண்ணாமலை நகரம் காணப்படுகிறது. அஷ்டலிங்கங்கள் எனப்படுபவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம் மற்றும் ஈசானியலிங்கம். தேவாரத்தில் புகழப்படும் ஆதி அண்ணாமலை திருக்கோயில் மலை வலப்பாதையில்தான் அமைந்துள்ளது. இந்த மலையின் சுற்றளவு பதினான்கு கிலோமீட்டர்கள் உள்ளது. இம்மலையில் இன்னும் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக வரலாறு. மலையை வலம் வரும்போது மனிதர்கள் இடப்பக்கம் நடக்க வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஐதீகம். கிரிவலம் செல்லும்போது பஞ்சாட்சர மந்திரத்தை அல்லது திருமுறைகளையோ உச்சரிக்க வேண்டும். அதை தவிர்த்து வேறு எதையும் பேசக்கூடாது. கிரிவலம் செல்லும்போது நிதானமாக நடக்க வேண்டும். அவசரமாகவோ வேகமாகவோ மற்றவர்களை இடித்து கொண்டோ அல்லது முந்திக் கொண்டோ செல்லக்கூடாது. இந்த கோயில் அமைப்பு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி நாலு ஏக்கர் ப பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கோயில் ஆறு பிரகாரங்களையும் ஒன்பது ராஜகோபுரங்களையும் கொண்டதாகும். இக்கோயில் மலை அடிவாரத்தில் இருப்பது சிறப்பு. இச்சிவாலயத்தில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்களை கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அருகே பாதாளலிங்கம், நாற்பத்தி மூணு செப்புச் சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் ஆகியவை உள்ளன. கோபுரங்கள். அண்ணாமலையார் கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் மற்றும் அவைகளில் ராஜகோபுரம், பேகோபுரம், அம்மணிமால் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவையாகும். தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் ஆகிய கோபுரங்கள் இங்கே உள்ளன. இச்சிவாலயத்தில் முந்நூற்றி ஆறு மண்டபங்கள் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவற்றில் ஆயிரம் கால் மண்டபம், தீப தரிசன மண்டபம், பதினாறு கால் மண்டபம், புரவி மண்டபம், ஏழாம் திருநாள் மண்டபம் ஆகியவை உள்ளன. சன்னதிகள் வந்து சிவபெருமான் இத்தலத்தில் சுயம்பு மூர்த்தியாக உள்ளார். இத்தலத்தில் உள்ள மலையே சிவலிங்கம் என்பது நம்பிக்கை. அம்மன் உண்ணாமலையம்மாள் ஆவார். முருகன், விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், பெருமாள், பைரவர், பிரம்மலிங்கம், பாதாளலிங்கம் ஆகியன சன்னதிகள் இங்கே இங்கே இருக்குது. தீர்த்தங்கள்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு ரெண்டு தீர்த்தம் இருக்குது.
வழிபாடு அதை பார்க்கும்போது இந்த கோயிலில் ஆறு கால பூஜை தினமும் நடைபெறுகிறது. பஞ்சபருவ பூஜைகளும் சுக்கிரவாரம் மற்றும் சோமவார பூஜைகளும் நடைபெ நடைபெறுகின்றன. பஞ்சபருவ பூஜைகள் என்று அழைக்கப்படுபவை அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி பூஜைகளாகும். அடுத்து நம்ம பார்த்து கரும்பு தொட்டில் ஃப்ரெண்ட்ஸ், இது புதுசாக இருக்குது நமக்கு. குழந்தை இல்லாதவர்கள் திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து தங்களுக்கு குழந்தை பிறக்க அண்ணாமலையை வேண்டுகிறார்கள். அவ்வாறு குழ குழந்தை பிறந்தால் கரும்பு தொட்டிலினை இட்டு மீண்டும் கிரிவலம் வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். இவ்வாறு கரும்பு தொட்டில் இடுவது இக்கோயிலில் முக்கிய நேர்த்தியாக கடன்களில் ஒன்றாகும். இதே கரும்பு தொட்டில் வந்து நம்ம திருச்சியில் நம்ம இங்கே சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் இதே இது அந்த வழிபாடு அங்கேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அந்த மாசி மகம் தீர்த்தவாரின்னு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது பல்லாள ராஜாவின் மகனாக சிவபெருமானை பிறந்ததாக ஒரு தொன்மக்கதை ஒன்று உண்டு. இதன் காரணமாக வல்லாள மகாராஜாவின் திதியை சிவபெருமானே அளிக்கின்றார். இந்த நிகழ்வினை மாசி மகம் தீர்த்தவாரி என்று அழைக்கப்படுகிறது. கார்த்திகை தீபம். கார்த்திகை தீப நாளை ஒட்டி கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா அண்ணாமலையார் கோவிலில் நடைபெறுகிறது. இதில் பத்து நாட்கள் உற்றவர்களின் ஊர்வலங்களும் மூன்று நாள் தெப்பத் திருவிழாவும் அதனை அடுத்து சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவரும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். இந்நாளிலேயே தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. அன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றி பூஜை செய்வார். பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவார். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் தத்துவம் என்கிறார்கள். பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருகிறார் என்பதே இந்நிகழ்ச்சியின் உட்கருத்தாகும். பரணி தீபம் பத்தாம் நாள் அதிகாலை நான்கு மணிக்கு மூலவர் கருவறை முன் மிகப்பெரிய கற்பூர கட்டிலில் ஜோதி ஒளியேற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள். இந்த ஒற்றை ஜோதி தீபாவளி காட்டி நெய் தீபத்தால் நந்தி முன் ஐந்து பெரிய அகல் விளக்கு ஏற்றுவார்கள். அதன்பின் உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் ஐந்து பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த பரணி தீபம் காலையில் நடக்கும். பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை கண்டு சரி அதை கொண்டு பஞ்சமுக தீபம் ஏற்றப்படுகிறது. பரணி தீபத்தினை இறுதியாக பைரவர் சன்னதியில் வைக்கப்படுகின்றது. மகாதீபம் மகாதீபம் கார்த்திகை தீப திருவிழா நாளில் மாலையில் அண்ணாமலை மலையின் மீது ஏற்றப்படுகிறது. இம்மலை ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டு அடி, two thousand six hundred sixty eight feet அவ்வளோ உயரம் கொண்டது. மாலை நேரத்தில் பஞ்சமூர்த்திகள் தீப மண்டபத்தில் எழுந்தருள்கின்றனர். அவர்களை தொடர்ந்து வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தருகின்ற அர்த்தநாரீஸ்வரர் உற்சவ கோலம் தீப மண்டபத்திற்கு எடுத்து வரப்படுகிறது. அவர் முன்பு அகண்ட தீபம் ஏற்றப்படுகிறது. இத்தீபம் ஏற்றப்பட்ட அதே நேரத்தில் மலையில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபத்தினை பக்தர்கள் மலையின் மீது ஏற்றி பார்க்கின்றனர், மலையின் மீதும் ஏறி பார்க்கின்றனர். பாடல் பெற்ற திருத்தலம். திருமுறை பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தஞ்சி திருத்தலங்கள் சிவன் கோயில்கள் திருமுறை தலங்கள் என போற்றப்படுகின்றன. இவற்றில் இருபத்தி ரெண்டு திருத்தலங்கள் நடுநாட்டில் அமைந்துள்ளன. இந்த இருபத்தி ரெண்டு தலங்களில் மிகவும் சிறப்புடையது திருவண்ணாமலையாகும். அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் பிறந்தவர். இங்குள்ள இறைவன் முருகன் மீது பாடல்களை பாடியுள்ளார். அவர் கோபுரத்தில் கிளியாக மாறி பாடியதால் அக்கோபுரத்தினை கிளி கோபுரம் என்று அழைக்க அழைக்கிறார்கள். இந்த தல சிறப்பு வந்து இத்தலம் பஞ்சபூதங்களில் அக்னி தலமாகும். நினைத்தாலே முக்தி தலம் என சிவபுராணம் குறிப்பிடுகிறது. காமதகனம் நிகழ்வு இத்தலத்தில் மட்டுமே நடைபெறுகிறது. ஆடிப்பூரத்தன்று மாலையில் உண்ணாமுலையம்மன் சந்நிதி முன் தீமிதி திருவிழா நடைபெறுகிறது. இவ்வாறு தீமிதி திருவிழா நடைபெறும் சிவாலயம் இதுவே. அருணகிரிநாதருக்கு விழா எடுக்கப்படுகிறது. ஞானிகளும் துறவிகளும் இத்தலம் சித்தர்களின் சரணாலயமாகும். பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான இடைக்காட்டு சித்தர் இத்தலத்திற்கு உரியவராக விளங்குகிறார். அண்ணாமலை சுவாமிகள், அப்பைய தீட்சிதர், அம்மணி அம்மாள், அருணகிரி கிரிநாதர் சுவாமிகள் அழகானந்த அடிகள், ஆதிசிவ பிரகாச சுவாமிகள், இசக்கி சாமியார், இடைக்காட்டு சித்தர், ரமண மகரிஷி, இறை சுவாமிகள், ஈசானிய ஞானதேசிகர், கண்ணாடி சாமியார், காவி கண்ட கணபதி சாஸ்திரி, குகை நமசிவாயர், குரு நமசிவாயர், குரு பண்டாரம், சடைசாமிகள், சடைச்சி அம்மாள், சர்க்குரு சுவாமிகள், சேஷாத்ரி சுவாமிகள், சைவ எல்லாப்ப நா நாவலர், சோனாச்சல தேவர், ஞானதேசிகர், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், தம்பிரான் சுவாமிகள், தெய்வ சிவாமணி சித்தர், பத்ராச்சல சுவாமி, பழனி சுவாமிகள், பாணி பக்தர், ராதாபாய், அம்மை வனாச்சேபுரம் தண்டபாணி சுவாமிகள், விசிறி சாமியார், விருபாட்சி முனிவர், ஸ்ரீலஸ்ரீ ராஜயோகி மூக்குப்பொடி சித்தர் ஆகிய சித்தர்கள் அண்ணாமலையில் வாழ்ந்த சித்தர்கள் ஆவார்கள். இவர்களில் பலர் அண்ணாமலையிலேயே ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள். சில சித்தர்கள் ஆசிரமம் திருவண்ணாமலை கிரி கிரிவலப்பாதையில் அமைந்துள்ளது. தற்போதும் பல்வேறு சித்தர்கள் திருவண்ணாமலையில் வாழ்ந்து வருவதாகவும் நம்பப்படுகிறது. இந்த தலத்திற்கு வரும்பொழுது ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு நிறைய போக்குவரத்து வசதி தான் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கதை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப பெரிய நந்தி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து இதெல்லாம் இந்த ஒரு வீடியோவில் இந்த புராணத்தில் இந்த வரலாற்றெல்லாம் சொல்ல சொல்லிட முடியாது. இந்த திருவண்ணாமலையோட வரலாறு பார்த்திங்கன்னா பல சொல்ல மாலை இயலாது, அவ்வளோ இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இங்கே இருக்கிற பெரிய நந்தி இதுதான். பக்கத்தில் அந்த சிவகங்கை தீர்த்தம் பார்த்துருப்பீங்க, குளம். இந்த சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா மலை தான் ஃப்ரெண்ட்ஸ், கிரிவலம் தான். இங்கெல்லாம் நல்லா ஃபேமிலியோடு வாங்க, குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. நல்ல சக்தி வாய்ந்த கடவுள். இந்த எந்த தீய சக்திகளை உடனடியாக அழிக்கக்கூடிய சக்தி இந்த அண்ணாமலைக்கு இருக்குது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் சொன்ன அந்த சிவகங்கை தீர்த்தம். வேலைப்பாடு ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இது வந்து ரெண்டாவது ஃபஸ்ட் டைம், இது ரெண்டாவது டைம் எனக்கு. சிவகங்கை புண்ணிய தீர்த்தம் இந்த குளத்துக்கு பேர்.
இன்றைக்கி நிறைய விழாக்கள்லாம் அந்த கோயில் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நிறைய பற்றி எல்லாம் பேசிகிட்டே இருக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா கோபுரம், ராஜகோபுரத்துலலாம் ராஜகோபுரம் பார்த்தீங்களா, இது வந்து அபிஷேக பால்வாங்க. ஏற்கனவே வீடியோ முடிக்க முடிக்கிற தருவாயில் இருக்கிறோம். எல்லாமே ஆயிரங்கால் மண்டபம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரங்கால் மண்டபம் எல்லாமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் டியர் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் அமுக்கி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் போடுற வீடியோ எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். நான் நான் என்னோடய செலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி பெரிய பெரிய புண்ணிய கோயில்கள், அப்புறம் இந்த மாதிரி கோட்டைகள், கோயில்கள் எல்லாமே தான் இருக்கும். ஃபுல்லாக அந்த டூரிஸ்ட்டு சம்மந்தமான அந்த வீடியோலாம் போட்டுட்ருப்பேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரிவல பாதை வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஆயிரங்கால் மண்டபம் தான். ஆயிரங்கால் பில்லர்ஸ் எல்லாமே. நடக்க முடியாதவங்களுக்கு இந்த வீல் சேர்லாம் வச்சுருக்காங்க. இந்த வசதியெல்லாம் இருக்குது. ரொம்ப வயசானவங்க, அப்புறம் கொஞ்சம் ஹேண்டிகேப்ட் இருக்கவங்களுக்குலாம் இந்த வீல் சேரை யூஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லா வசதியுமே இருக்குது. இது வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இது க கட்டண தரிசனம் இந்த பக்கம் போக போக வேண்டியிருக்கு. நான் வந்து இலவச தரிசனத்துக்கு போக போனேன். ஆனால் நான் இலவச இலவச தரிசனத்தை விட கட்டண தரிசனம் தான் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் இந்த இலவச தரிசனம் வழியாக போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் வந்துட்டேன். ஆனால் ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் இருக்காங்க. சேம் இலவச தரிசனமாக கட்டண கட்டண தரிசனமாக பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஈக்குவலாக தான் அனுப்புகிறாங்க. அவங்கள பற்றி அந்த மாதிரி ஸ்பெஷலாக ஒன்றும் கவனிக்கிறது கிடையாது. எல்லாம் முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வெளியே வந்துட்டோம். இப்போ ஊர் அந்த கோயில் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஊரே நல்லா எல்லா இது வசதியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலுக்கு வாங்க, இறைவன் அருள் பெற்று நலமோடு வாழ வேண்டும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி ஸ்டோரி, இந்த தல வரலாறு, கோயில் அமைப்பு, வழிபாடுகள், விழாக்கள், பிரம்மோற்சவம், அப்புறம் க தீபத்தை பற்றி சொல்லியாச்சு, மகாதீபம், பாடல் பெற்ற திருத்தலம், தல சிறப்பு, ஞானிகளும் துறவிகளும், போக்குவரத்து பற்றி எல்லாத்தையும் பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராஜகோபுரம் கொஞ்சம் தூரமாக நின்று தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியம். கோபுரத்துக்கு கீழே வந்து மேலே பார்த்தீங்கன்னா லேசாக த தலை சுற்றிடும். அவ்வளோ பிரம்மாண்டமான கோபுரம். விண்ணை முட்டிக்கிட்டு நிற்கிது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பயங்கர பிரமாதமான கோபுரம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அருணாச்சலேஸ்வரன் அண்ணாமலையார் அவர்கள் அண்ணாமலை சுவாமியின் அருளை பெற்று நீடூடி வாழ அடியேன் வாழ்த்துக்கள். கிரிவலம் அண்ணாமலையார் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye friends.